என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆணவம் அழிந்ததடி நாவல் பகுதி 1. வாங்க கதைக்குள்ள போலாம். திருப்பூரில் ஒரு சிறு ஓட்டு வீட்டில்தான் ஆட்டோ டிரைவர் சிங்காரம் வசித்து வருகிறார். இந்த ஓட்டு வீடை தவிர வங்கியில் ஏதோ சிறிது காசு சேமித்து வைத்திருக்கிறார். இவரது மனைவி கனகவல்லி. கனகா என்று அழைக்கும் இவர் வில்லி என்று சொன்னால் மிகையாகாது. சிங்காரத்தின் முதல் மனைவி ஒரு சாலை விபத்தில் உயிரிழக்கும் போது அவரது மகள் சந்தனாவுக்கு 1 வயது. அதிர்ஷ்டவசமாக அம்மா கையிலிருந்து தெரித்து சாலையோரம் வீழ்ந்த சந்தனா சிறு காயங்களோடு உயிர் பிழைக்க தவறி கீழே வீழ்ந்த அம்மா மீது பேருந்து ஒன்று ஏறி இறங்கியதால் சம்பவ இடத்திலேயே அவர் உயிர் பிரிந்தது. அனாதையான சந்தனா அம்மா கண்மணியை அவள் அப்பா காதலித்துதான் மணந்து கொண்டார். 1 வயது குழந்தை சந்தனாவை பார்த்து கொள்ள ஆள் இல்லாததால் வேறு வழியின்றி தன் அம்மா வற்புறுத்தலுக்கு இணங்கி மறுமாதமே தன் மாமா மகள் கனகவல்லியை மணம் செய்து கொண்டார் சிங்காரம். திருமணமாகி வந்த மறுநாளே குழந்தை சந்தனாவை ஒரு எதிரியாகவே பார்த்தாள் கனகவல்லி. அதை புரிந்து கொண்ட பாட்டி குழந்தையை தன் அரவணைப்பிலேயே வைத்துக் கொண்டார். பாட்டிக்கும் உடல்நிலை சரியில்லை, எப்போது வேண்டுமானாலும் அவர் உயிர் பிரியலாம். அதனால்தான் தன் மகனும் தன் பேர குழந்தையும் அனாதையாகிவிடக் கூடாது என்பதற்காக தன் அண்ணன் மகளை மருமகளாக்கி கொண்டார். ஆனால் அதுவே வினையாகிவிட்டது. என்ன செய்வது? சந்தனாவுக்கு 5 வயதாக இருக்கும் போது பாட்டியும் தவறிவிட சந்தனாவின் கஷ்டகாலம் அன்றிலிருந்து ஆரம்பமானது. இதற்கிடையில் கனகாவுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்துவிட்டது. குழந்தைக்கு அழகி என்று பெயர் வைத்து மகிழ்ந்த கனகா தன் மகளுக்காக அப்போதே தன் கணவனிடம் கூறி சிறுக சிறுக வங்கியில் காசு சேமித்து வைக்க ஆரம்பித்து விட்டாள். சந்தனா அழகி இருவருக்கும் 2 வயது வித்தியாசம்தான். பாட்டி தவறிய பிறகுதான் சித்தியின் படு பயங்கரமான கொடூர முகத்தை முதன்முறை கண்டாள் சந்தனா. பாத்திரம் தேய்ப்பது, வீட்டை சுத்தம் செய்வது என்று அந்த குழந்தையால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவு வேலைகளை கொடுத்து கொடுமைப்படுத்த ஆரம்பித்து விட்டாள் சித்தி. சந்தனாவுக்கு இப்போது இருக்கும் ஒரே ஆதரவு அப்பாதான். ஆனால் அப்பாவை கூட பொட்டி பாம்பாக அடக்கி வைத்துவிட்ட சித்தியின் கண்ணில் படாமல் பள்ளிக்கு சென்றுதான் சந்தனாவிடம் தன் பாசத்தை பொழிவார் அப்பா. சந்தனாவை படிக்க வைக்க வேண்டாம் என்று சித்தி கூற, அவ படிக்கிறதால உனக்கு என்ன பிரச்சனை? நீ சொல்ற எதையும் கேட்க நான் தயார், ஆனா இத மட்டும் என்னால கேட்கவே முடியாது என்று உறுதியாக அப்பா கூறிவிட சந்தனாவை அடித்து கொடுமைப்படுத்த ஆரம்பித்து விட்டாள் சித்தி. அதை கண்ட அப்பா பொங்கி எழுந்து விட்டார்.
சந்தனா இனி இங்க நம்ம கூட இருக்க வேண்டாம், அவளை ஏதாவது ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுடுறேன், அவ அங்க அனாதையா இருந்தாலும் நிம்மதியா இருப்பா என்று கூற வேலை செய்ய ஆள் இல்லாமல் போய்விடுமே என்று பயந்த சித்தி, சரி சரி, இனி நான் இந்த சனியனை தொடமாட்டேன் என்று கூறினாலும் அவள் அப்பா கண்ணில் படாமல் காயங்கள் வெளியே தெரியாமல் இடையிடையே சந்தனாவை சித்தி அடித்து துன்புறுத்தவே செய்தாள். நாட்கள் வேகமாக ஓடி மறைய இப்போது சந்தனாவுக்கு 21 வயதாகிவிட்டது. அழகி என்றால் பேரழகி. அளவான நெற்றி, அழகான விழிகள், எடுப்பான நாசி, கோவைப்பழம் போன்ற அழகான இதழ்கள், நீண்ட கழுத்து என்று இவை மட்டுமல்ல, அங்கங்கள் ஒவ்வொன்றும் அளவெடுத்து செய்தது போல் அவ்வளவு அற்புதம். பின்னழகை தாண்டி நிற்கும் கார் கூந்தல் கூட அவளது அழகுக்கு அழகு சேர்க்கவே செய்கிறது. சந்தனா ஒரு பருவ மங்கையான பிறகு அவள் அம்மா சேலையை இரண்டாக கிழித்து அதை தான் தாவணியாக கட்டிக்கொண்டாள். அவளுக்கு என்று புது ஆடை எதையும் எடுத்துக் கொடுக்க சித்தி அப்பாவை அனுமதிப்பதே இல்லை. ஆனாலும் அந்த பழைய சேலையில் கூட அவள் அழகு இன்னும் அதிகமானதே தவிர குறையவில்லை. அழகி என்று தன் மகளுக்கு கனகா பெயர் வைத்தாலும் சரியான உணவோ பாசமோ கிடைக்காத சந்தனாதான் அழகியை விட பேரழகியாக இருக்கிறாள். அதை கண்டு சித்திக்கும் அழகிக்கும் பொறாமையில் வயிறு எரிந்தது. அவள் அழகை எப்படி மாய்ப்பது? அதற்கு ஏதும் வழி இருந்தால் அவர்கள் அதை செய்திருப்பார்கள். ஆனால் அதற்கு ஏது வழி? ஆனாலும் அவள் அழகுக்கு அழகு சேர்க்கும் அவளது கார் கூந்தலை அவள் தோள் அளவில் வைத்து வெட்டிவிட்டு அழகு பார்ப்பது இருவருக்கும் மிகவும் பிடித்த பொழுதுபோக்கு என்று கூறலாம். சந்தனாவுக்கு 21 வயது ஆனதும் சித்தியின் மனதில் ஒரு பயம் உதயமானது. எங்கே தன் கணவர் அவரிடம் இருக்கும் காசை வைத்து முதலில் சந்தனா திருமணத்தை நடத்தி விடுவாரோ, அதன் பிறகு தன் மகளை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க முடியாமல் போய்விடுமோ என்ற பயத்தில் முதலில் தன் கணவரின் கையில் இருக்கும் காசை வைத்து தன் மகளின் திருமணத்தை முடித்து விடுவது என்ற முடிவுக்கு வந்த சித்தி சந்தனா அப்பா முன்னால் வந்து நின்றாள். இங்க பாருங்க, நம்ம பொண்ணுக்கு முதல்ல நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா அந்த கடன் எல்லாம் அடைஞ்ச பிறகு உங்க பொண்ணு கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம். சித்தி கூற, அழகிக்கு 19 வயசு தானே ஆகுது, அது மட்டும் இல்ல அவ இன்னும் டிகிரி முடிக்கல. சந்தனாவுக்கு 21 வயசு ஆயிடுச்சு. அவ படிப்ப வேற டிகிரி படிக்க வைக்க காசு இல்லைன்னு சொல்லி 12ஓட நிப்பாட்டிட்ட. அவ வீட்டுல சும்மா தானே இருக்கா, முதல்ல அவ கல்யாணத்தை முடிப்போம், அழகி டிகிரிய முடிக்கட்டும், அதுக்கப்புறமா அவ கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம். இப்படி பேசினா எப்படிங்க? இருக்கிற காசையெல்லாம் உங்க பொண்ணுக்கு செலவு பண்ணிட்டா என் பொண்ணு கல்யாணத்தை யார் நடத்துவாங்களாம்? சின்னவ அவ கல்யாணத்தை நடத்திட்டு சந்தனாவை வீட்லயே வச்சிருக்கலாம்னு சொல்லுறியா? நான் அப்படி சொல்லலையே.
என் பொண்ணுக்கு நல்ல டாக்டர் மாப்பிள்ளை இல்ல இன்ஜினியர் மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. கடனை உடனே வாங்கி கல்யாணத்தை பண்ணி வைங்க. அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சதுக்கு அப்புறமா உங்க பொண்ணுக்கு தாராளமா டாக்டரோ இன்ஜினியரோ இல்ல பைலட்டோ பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன்? நீ பேசுறது உனக்கே நியாயமா படுதா? இந்த காலத்துல டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் பார்த்தா அவன் லட்சம் லட்சமா கேட்பான். அதை குடுக்கற அளவு வசதி நம்ம கிட்ட இருக்குதா என்ன? ஓ, அப்படின்னா என் பொண்ண உங்களை மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவருக்கு கட்டி வைக்க போறீங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. என் பொண்ணுக்கு நீங்க டாக்டர் மாப்பிள்ளை இல்ல இன்ஜினியர் மாப்பிள்ளைய தான் பார்க்கணும். இல்ல நடக்கிறதே வேற. சரி, உன் பொண்ணுக்கு டாக்டர் மாப்பிள்ளை இல்ல இன்ஜினியர் மாப்பிள்ளையாவே பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி சந்தனா கல்யாணத்தை முடிக்கணும். சந்தனா கல்யாணத்தை முடிக்காம கண்டிப்பா அழகிக்கு நான் மாப்பிள்ளை பார்க்க போறதில்ல. அப்பா உறுதியாக கூற சித்திக்கு ஆத்திரம் தாழவில்லை. சரி, உங்க பொண்ணுக்கு தானே, நானே நல்ல மாப்பிள்ளையா பாக்குறேன் என்று கூறிய சித்தி தரகர்களை வரவழைத்து சந்தனா புகைப்படத்தை கொடுத்து, இவளுக்கு மாப்பிள்ளை பாருங்க, வரதட்சணையே வேண்டாம், கல்யாண செலவையும் நாங்களே பாத்துக்கிறோம், கட்டுன புடவையோட பொண்ணை அனுப்புனா போதும்னு சொல்லுற ஏதாவது இழுச்ச வாயம் இருந்தா கூட்டிட்டு வாங்க, இவளை கட்டி கொடுக்கிறோம் என்று கூற சந்தனா புகைப்படத்தை பார்த்ததும், இந்த பொண்ணுக்கு தானே, கண்டிப்பா நீங்க கேக்குற மாதிரியான மாப்பிள்ளை கிடைப்பாரு என்று கூறி சென்ற ஒரு தரகர் ஒரே வாரத்தில் ஒரு வரனை கொண்டு வந்து விட்டார். ஆனால் அந்த வரனை கொண்டு வரும்போது அவர் முகத்தில் ஒரு சோகம். என்ன தரகரே, முகம் எல்லாம் சோகமா இருக்கு? சித்தி தான் கேட்டார். நீங்க சொன்ன மாதிரி வரதட்சணை எதுவும் வேண்டாம், கல்யாண செலவையும் நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா என்ன, இந்த பையன் ஒரு விபத்துல படுக்கையில விழுந்துட்டான். அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு சேவை செய்யணும், அதுதான் யோசிக்கிறேன். நீங்க வேண்டாம்னு சொன்னீங்கன்னா வேற மாப்பிள்ள பாக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். மாப்பிள்ள கோமால வேற இருக்காரு. அதை கேட்டு சந்தனா அப்பா இருவரும் நடுங்கி போயினர். அப்படின்னா தரகரே, இந்த வரன் வேண்டாம் என்று அப்பா கூறி அனுப்பிவிட சித்தி பத்ரகாளியாகவே மாறிவிட்டாள். ஒரு வாரம் வீட்டில் நிம்மதியே இல்லை. அப்பாவிடம் எதற்கெடுத்தாலும் சண்டைக்கு சென்றாள் சித்தி. இப்போது அப்பாவுக்கு கூட இந்த வீடு நரகமாகி போனது. அப்பாவாவது நிம்மதியாக இருக்கட்டும் என்று நினைத்த சந்தனா அப்பா முன்னால் வந்து நின்றாள். அப்பா, எனக்கு இந்த வீடு ஒரு நரகம். இங்க இருந்து தப்பிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதை ஏன்பா நீங்க தடுக்கணும்? நான் இங்கிருந்து போயிட்டா நீங்களும் நிம்மதியா இருக்கலாம், நானும் நிம்மதியா இருப்பேன்ல. அவளை பேச விடாமல் தடுத்த அப்பா, இப்படி ஒரு கல்யாணத்தை உனக்கு செஞ்சு வைக்கிறதை விட உன்னை இந்த வீட்லயே நான் வச்சு பாத்துப்பேம்மா. தாம்பத்திய வாழ்க்கைக்கு சமாதி கட்டிட்டு என்னம்மா கல்யாணம்? இதை என்னால நடத்தி வைக்க முடியாது. இதுக்கு நான் ஒரு நாளும் ஒத்துக்கவே மாட்டேன். அப்பா உறுதியாக கூற, அப்பா, சித்தி எப்பாடுபட்டாவது என்னை ஏதாவது ஒரு நரகத்துலதான் தள்ளி விடுவாங்க. இந்த வரனுக்கு சித்தி சரின்னு சொல்ல நீங்க சொன்ன அந்த தாம்பத்தியம் எனக்கு கிடைக்காதுன்ற நம்பிக்கை தான் காரணம். இந்த நரகத்திலிருந்து தப்பிக்க நான் ஆசைப்படுறேன்ப்பா, என்னால முடியல. ஒரு உண்மைய சொல்லவா, நீங்க இல்லாத நேரத்துல சித்தி என்ன அடிச்சு கூட கொடுமைப்படுத்துறாங்க. இதை ஏன்பா நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லல? சொன்னா உங்க நிம்மதியும் சேர்ந்து போயிடுமேப்பா. நான் இங்க இருந்து தப்பிக்க ஆசைப்படுறேன்ப்பா. நீங்களும் என்னால ரொம்ப வேதனைப்படுறீங்க, நானும் வேதனைப்படுறேன். ரெண்டு பேரும் நிம்மதியா இருக்கணும்னா இந்த கல்யாணம் நடக்கணும். பிளீஸ்பா, உங்க ஆசீர்வாதம் இருந்தா நான் கண்டிப்பா நல்லாதான்ப்பா இருப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவள் கெஞ்ச மனமில்லா மனமோடு சரி என்றார் அப்பா. தரகரை அழைத்து அப்பாவே பேச சித்திக்கு வியப்பு. தரகரே, இந்த பையன் பணக்காரனா? சித்திக்கு சந்தேகம் வந்துவிட்டது. இல்லம்மா, சொந்த வீடு கூட கிடையாது. வாடகை வீட்டுலதான் குடியிருக்காங்க. அதுவும் அந்த வீட்டுல ஒரே ஒரு ரூம் தான். அந்த ரூம்ல தான் அந்த பையன் படுத்திருக்கான். அப்பா இல்ல, அம்மாவுக்கு விபத்துல 2 காலும் போயிடுச்சு. அதனாலதான் தன்னுடைய மகனை பாத்துக்க தன்னால முடியாதுன்றதுனால ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்க ஆசைப்படுறாங்க. சொல்ல போனா அந்த வீட்டுக்கு உங்க பொண்ணு சம்பளம் இல்லாத வேலைக்காரியாதான் போகணும். இதையெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நாளைக்கு நீங்க என் சட்டையை பிடிச்சு இதை ஏன் முன்னாடியே சொல்லலன்னு கேட்க கூடாது பாருங்க. பொண்ணு வேற அழகு தேவதையா இருக்கா. இந்த பொண்ணை அப்படி ஒரு வீட்டுல கொண்டு போய் தள்ள எனக்கு கூட மனசு வரல. நீங்க வேண்டான்னு சொன்னா வேண்டாம் தரகர் கூற, அப்படின்னா எந்த வசதியும் இல்லாத ஒரு பிச்சைக்காரன் தான் பையன் சித்தி கேட்க, ஆமாம்மா அப்படி கூட சொல்லலாம். அதை கேட்டு சித்திக்கும் அழகிக்கும் மகிழ்ச்சியில் தலைகால் புரியவில்லை. அப்படின்னா இந்த இடமே போதும், இதையே முடிச்சிடுங்க என்று சித்தி கூற அப்பா வேதனையோடு சந்தனாவை பார்த்தார். கண்ணசைத்து அவரை புன்னகையோடு சமாதானம் செய்தாள் சந்தனா. அப்புறம் பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து யாராலையும் வர முடியாது தெரியும்ல. உங்களுக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னா பொண்ணை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போக சொல்லி இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க? அப்பாவை பார்த்து தரகர் கேட்க மீண்டும் அப்பா வேதனையோடு சந்தனாவை பார்த்தார். அவள் சரி என்று தலையசைக்க, சரிங்க மனமில்லா மனமோடு அப்பாவும் கூற, நாளைக்கு காலையில நீங்க ரெடியா இருந்தா நான் உங்களை மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். நீங்க வந்து மாப்பிள்ளையையும் அந்த வீட்டையும் பார்த்ததுக்கு அப்புறமாவும் இந்த கல்யாணம் வேணும்னு முடிவு பண்ணீங்கன்னா கல்யாணத்தை நடத்துங்க, இல்லையா வேண்டான்னு விலகிக்கங்க. அப்ப சரி, நாளைக்கு காலையில 8 மணிக்கு நாம இங்க இருந்து கிளம்பலாம். நான் சரியா 8 மணிக்கு இங்க இருப்பேன், நீங்களும் ரெடியா இருங்க என்று கூறி தரகர் விடை பெற்றார். பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.